இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் பேர் ஆதரவு பெற்று வெற்றி வேட்பாளர் சகோதரி ஜோதிமாத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்திட
சொந்த கிராமத்துக்கு வந்த காங்கிரஸ் வேட்பாளர் உற்சாக வரவேற்பு அளித்த ஊர் மக்கள்.
அண்ணன் ராகுல் காந்தி தலைமையிலான ஆட்சி அரியணையில் ஏறிட உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம்
திடீரென கண்ணீர் விட்ட ஜோதிமணி.
அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை.
பாதியில் நிறுத்தப்பட்ட பிரச்சாரம். பொதுமக்கள் செய்த நெகிழ்ச்சி செயல்.
சிந்தாமல் சிதறாமல் கை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ உங்களை தேடியும் நாடியும் வருகை தந்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த தேர்தலில் திமுக இருபத்தி ஓரு இடங்களில் போட்டியிடுகின்ற நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி என மொத்தம் பத்து தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியில் கரூர் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளராக ஜோதிமணி போட்டியிடுகிறார். அதில் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலில் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின்னர் தனக்கான வேட்பாளர் வாய்ப்பை ஜோதிமணி பெற்றதை தொடர்ந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட மத்திய கிழக்கு பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் அவரை ஆதரித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசும்போது, சிறந்த எம்பியாக பணியாற்றிய என் மீது தொகுதி பக்கம் வரவில்லை என்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து பிரச்சாரம் செய்யும் அதிமுக பாஜக வேட்பாளர்களை மக்கள் திருப்பி கேள்வி கேட்க வேண்டும். எனக்கு தொகுதி மக்கள் தான் குடும்பம். எனது முழு நேர பணியை தொகுதி மக்களுக்காக செலவிடுகிறேன் என்றார். தொடர்ந்து அவர் பேசும்போது, கரூர் தொகுதியில் நான் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று செந்தில் பாலாஜியை உங்கள் முன் அழைத்து வருவேன் என தெரிவித்தார். இந்நிலையில் கரூர் வேட்பாளர் ஜோதிமணி தனது சொந்த கிராமமான பெரிய திருமங்கலம் பகுதியில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்போது அங்கு கூடியிருந்த ஏராளமான பெண்கள் ஜோதிமணிக்கு ஆரத்தி எடுத்து பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து அங்கிருந்த பிரச்சார வாகனத்தில் நின் இதையடுத்து அங்கிருந்த பிரச்சார வாகனத்தில் நின்றபடி பேசிய வேட்பாளர் ஜோதிமணி, இந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் நூறு நாள் வேலைக்கு செல்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு சரியான வேலையும் இல்லை, சரியான சம்பளமும் வருவதில்லை.
அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே போகிறது. நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் என்பது ரூபாய் ஐநூறுக்கு சிலிண்டர் வாங்க வேண்டுமா, ரூபாய் ஆயிரத்துக்கு சிலிண்டர் வாங்க வேண்டுமா என்றும், ரூபாய் அறுபதுக்கு பெட்ரோல் வாங்க வேண்டுமா, இல்லை ரூபாய் நூற்றி இருபதுக்கு பெட்ரோல் வாங்க வேண்டுமா என்று முடிவு செய்ய வேண்டிய தேர்தல். இது போன்ற நிலைமைகளை மாற்ற கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என பேசியிருந்தார். இதையடுத்து தொடர்ந்து பேசிய ஜோதிமணி, நான் நான்கு ஆண்டுகள் ஒன்பது மாதம் இருபத்தி நான்கு நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளேன். என்னால் முடிந்த அளவிற்கு பணிகளை சிறப்பாக செய்துள்ளேன். பல நாட்கள் நம்முடைய ஊருக்கு இரவில் தான் வந்துள்ளேன். அந்த அளவிற்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது என கூறினார். இதற்கிடையில் என்னுடைய அம்மா இருந்திருந்தால் பணிச்சுமை தெரிந்திருக்காது என பேச வந்த ஜோதிமணி நா தழுதழுக்க பேச முடியாமல் திடீரென கண்ணீர் வடித்தார்.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பணியாற்றிங்க. பல ஊர் பல நேரத்தில் நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இதனால் அந்த பகுதியில் சில நிமிடங்கள் பரபரப்பாக மாறிய சமயத்தில், நீங்கள் தான் எனக்கு குடும்பம் போல் இருந்தீர்கள், அதனால் எல்லாருக்கும் நன்றி என கூறி பிரச்சாரத்தை தொடர முடியாமல் பாதியிலேயே முடித்துக் கொண்டார். அப்போது அவர் வாகனத்தை விட்டு கீழே இறங்கும் போது அங்கிருந்த பொதுமக்கள் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என கூறி ஆறுதல் தெரிவித்தனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது.
நம்ம மேம்படுத்தியிருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டு இடத்துக்கு தான் அதிகமா நம்மள மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்கள் போறாங்க. இன்னைக்கு முந்நூறு ரூபா சிலிண்டர், நானூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா, இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். பல நேரத்தில் நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.